போன மார்பகங்கள் எல்லாம் நல்லதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு சீக்கிரம் மார்பகங்கள் எல்லாம் அப்படியே தொங்கி போய் கொஞ்சம் சுருங்குற மாதிரியும் இருக்கும். எவ்வளோ தொங்கி போன மார்பகங்களையும் நல்லா சிக்குன்னு மாற்றிடும். அதுவும் வெறும் மூணே நாளில், வெறும் மூணு நாள் மட்டும் இதை மட்டும் செஞ்சு பாருங்கள். மார்பகங்கள் தளர்ந்து போகிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். திடீர்னு நம்ம வெயிட் போடுறது, இல்லை திடீர்னு நல்ல குண்டாக இருப்போம், அதுலேருந்து திடீர்னு ஒல்லி ஆகிறது, இந்த மாதிரி காரணங்கள் கூட நம்முடைய மார்பகங்கள் சீக்கிரமாக தளர்ந்து போகிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். இன்னொரு காரணம் என்னென்னா, நம்ம குழந்தைகளுக்கு பால் கொடுக்கறது. குழந்தைங்களுக்கு பால் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த டைமில் நம்முடைய மார்பகங்கள் தளர்ந்து போயிருந்தாலும் திரும்பவும் பழைய நிலைமைக்கு மாறிடுங்க. மார்பகங்கள் ரொம்ப தொங்கி போயிருக்குது அப்படின்னா நம்ம முதல்ல யூஸ் பண்ண வேண்டியது பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ப்ரா தான். இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் ப்ரா பார்த்திங்கன்னா நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு மார்பகங்கள் கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபுல் கவரேஜ் ப்ரா கூட யூஸ் பண்ணிக்கலாம். கப்ரா நம்ம வந்து ஒரு டெம்பரரி சொல்யூஷனுக்காக மட்டும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். திரும்பவும் நம்முடைய மார்பகங்கள் சிக்குன்னு மாறணும் அப்படின்னா நம்ம உடம்பில் ஹார்மோன்ஸ் கரெக்டான அளவில் சுரக்கணும். ப்ரெக்னென்சி டைமில் நம்முடைய மார்பகங்கள் எப்போவுமே சாகி ஆகாமல், அதாவது தொங்கி போகாமல் நல்லா சிக்குன்னு தான் இருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் நம்முடைய உடம்பில் அந்த டைமில் மட்டும் நிறைய ஹார்மோன்ஸ் சுரந்துட்டுருக்கும், முக்கியமாக ஈஸ்ட்ரோஜன். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் கொஞ்சமாக ஆலிவ் ஆயில் எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஆலிவ் ஆயில் இல்லை அப்படின்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு கை வச்சே இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கையில் இருக்கக்கூடிய சூடு படும்போது இது நல்ல க்ரீமியாக வர ஆரம்பிக்கும் கொஞ்சம் நேரத்திலேயே. மார்பகங்கள் எவ்வளவு தளர்ந்து போயிருந்தாலும் நம்ம செய்யக்கூடிய இந்த க்ரீமி பார்த்திங்கன்னா நம்முடைய மார்பகங்களை நல்லா டைட்டாக மாற வச்சிடும். இப்போ இந்த மாதிரி வருது பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம தொடர்ந்து மூணு நாட்கள் இதை பயன்படுத்தலாம். இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நம்முடைய மார்பு பகுதியில் இதை கீழிருந்து மேலாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடணும். நம்ம மேலேருந்து கீழே அப்ளை பண்ணி விடக்கூடாது, கீழிருந்து மேலே அப்ளை பண்ணி விடணும். இதை அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்காவது நம்ம அப்படியே விட்டு வச்சிடணும். அதுக்கப்புறமா நம்ம சோப்பு போட்டு கழுவிக்கலாங்க. ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டுங்க. ஆலிவ் ஆயில் இல்லைன்னா நீங்கள் அதுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி முக்கியமான இன்னொரு காரணம் பார்த்திங்கன்னா நம்முடைய ப்ராவை நம்ம தப்பாக சூஸ் பண்ணுறது தான். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் ப்ராவே போடாமல் இருக்கிறது. அந்த மாதிரி ப்ரா போடாமல் இருந்தால் கூட நம்முடைய மார்பகங்கள் தொங்கி போன மாதிரியும் இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்முடைய முதுகு ரொம்ப கூன் போட்ட மாதிரியும் இருக்கும். ஒரு மாதிரி கழுத்து அப்படியே கூனி போன மாதிரியும் இருக்கும்.
நம்ம தினமும் ப்ரா போடாமல் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த தசைகள் எல்லாம் டைட்டாக இல்லாமல் அப்படியே லூஸாக விட்ட மாதிரியும் இருக்கும். அதாவது நம்முடைய மார்பு பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் எல்லாம் பின்பகுதி வரைக்கும் போகக்கூடிய தசைகள், இந்த தசைகளை நம்ம அப்படியே லூஸாக விடும்போது இது வந்து சீக்கிரமாக தளர்ந்து போயிடும். அதனால் நம்ம கரெக்டாக ப்ராவையும் சூஸ் பண்ணி போடணும். அரை கப்பளவு பால் எடுத்துருக்கிறேன். அதே கப்பில் பாதி கப்பளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கலாம். அதில் சின்ன பீஸ் இஞ்சி ஒன்று சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு ஏலக்காய் ஒன்று எடுத்துக்கிறேன். ஏலக்காவை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா பூண்டு தான். மூணு பூண்டு எடுத்துருக்கிறேன். மூணு பூண்டையும் இதில் சேர்த்துக்கிறேங்க. நம்ம ஏன் இந்த பூண்டை சேர்த்துக்கிறோம் அப்படின்னா நம்ம உடம்புல ஈஸ்ட்ரோஜன் அளவை அதிகரிக்க செய்கிறதுக்கு தான் இந்த பூண்டையே நம்ம யூஸ் பண்ணுறோம். இயற்கையாகவே இந்த பூண்டில் ஈஸ்ட்ரோஜன் அளவு அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போது நம்ம இந்த மூணு பொருட்களையும் சேர்த்து இந்த மாதிரி கொதிக்க விட்டுக்கலாம். தினமும் நீங்கள் டீ குடிக்கிறீங்க அப்படின்னா டீயில் கூட இதை சேர்த்துக்கலாங்க, அல்லது பால்லையே இதை சேர்த்துக்கலாம். நீங்கள் இப்போ குழந்தைங்களுக்கு ஃபீடிங்லேயே இருக்கிறீங்க, குழந்தைங்களுக்கு இப்போ பால் கொடுத்துட்டே இருக்கிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் இதை தாராளமாக எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம எடுத்துக்கிறதால பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்களுக்கு நல்லா சூப்பராக பால் சுரந்துக்கிட்டே வருங்க. நிறைய பால் வந்து சுரப்புக்கு இந்த பூண்டு நல்லா உதவி புரியும். அதே சமயத்தில் நார்மல் பால் கொடுக்காதவங்க இருந்தாலும் இதை வந்து குடித்தோம் அப்படின்னா நம்முடைய உடம்புல ஈஸ்ட்ரோஜன் அளவு அதிகமாகி நமக்கு தொங்கி போயிருக்கக்கூடிய மார்பகத்தை சரி செய்கிறதுக்கு இதை உதவி புரியும். இப்போ பால் நல்லா கொதிச்சிடுச்சு. கொதிச்சதுக்கப்புறமா நம்ம தூக்கி கீழே வச்சிடலாம். இந்த பால் பார்த்திங்கன்னா எப்போ வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். காலையில் குடிக்கலாம், அல்லது நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கலாம். இப்படி ஒரு நாளில் உங்களுக்கு எப்போ குடிக்கணும்னு தோணுதோ அப்போ வந்து நம்ம குடிச்சிக்கலாம். அல்லது வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் இந்த மாதிரி குடிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்முடைய மார்பகங்கள் பெர்மனண்ட்டாகவே நமக்கு வந்து நல்லா சிக்கன்னு மாறிடும். தொங்கி போயிருக்கக்கூடிய அந்த தசைகள் எல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக மாறுறது தான் நம்ம இந்த மாதிரி செஞ்சிட்ருக்கிறோம். வயது வித்தியாசமே இல்லாமல் எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். கல்யாணம் ஆனவங்க, ஆகாதவங்க, குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுத்துக்கிட்டே இருக்கிறவங்க, இல்லை கொடுக்காதவங்க, இப்படி எல்லாருமே இதை பயன்படுத்தலாங்க. நல்ல சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். தொங்கி போயிருக்கக்கூடிய மார்பகங்கள் இருக்கக்கூடிய அந்த தசைகளை எல்லாம் இயற்கையான முறைகளையே நல்ல வலுவாக மாற்றக்கூடிய ஒரு பொருள் இது. அது என்னென்னா வெந்தயம் தாங்க. நைட்டு ஃபுல்லாக இந்த வெந்தயத்தை நல்லா ஊற வைக்கணும். இந்த மாதிரி ஊற வைக்கும்போது இந்த வெந்தயம் நல்லா ஊறி போயிருக்கும். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய அந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றவே கூடாது. அதில் தான் நிறைய சத்துக்கள் இருக்கும். இந்த வெந்தயம் இப்போ நல்லா ஊறி போயிருக்குது. இந்த வெந்தயத்தை வச்சு நம்முடைய தொங்கி போயிருக்கக்கூடிய மார்பகங்களை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. நல்லா ஊறி போயிருக்கக்கூடிய இந்த வெந்தயத்தை எல்லாத்தையும் இந்த மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். அந்த தண்ணியை நம்ம அப்படியே தூர ஊற்றக்கூடாது. அதே தண்ணியை தான் நம்ம இதில் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் நாம் இதில் சேர்க்க வேண்டாம். இதில் ஊற்றிருக்க தண்ணியே இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறோம். பாருங்கள், எந்த அளவுக்கு நம்மளால் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். நார்மலாகவே வெந்தயம் பார்த்திங்கன்னா ஒரு ஜெல்லி மாதிரி இருக்கும்.
அதில் ஒரு வளவளப்பு தன்மையோடு இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கையிலேயே பிசைஞ்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணுறதை விட கை வச்சே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் இது பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிருக்குது. இந்த வெந்தயத்தை நம்ம வந்து பயன்படுத்துகிறதால இந்த மார்பகத்தில் இருக்கக்கூடிய அந்த தளர்ந்து போன தசைகள் எல்லாமே அதோட சுருக்கங்களை போக வச்சு திரும்பவும் பழைய நிலைமைக்கு மாறி வந்துடும். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம தொடர்ந்து மூணு நாட்கள் இதையே யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கக்கூடியதை அப்படியே நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாங்க. இது இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாக நம்ம வந்து மாற்றிடக்கூடாது. இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்முடைய மார்பு பகுதியில் கீழிருந்து மேலாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கணும். இது ரொம்ப கெட்டியாக இருக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா இது வந்து அவ்வளோ சீக்கிரம் ஒட்டாத மாதிரி இருக்கும். இது கையில் எடுக்கும்போதே லைட்டாக ஒரு கொல கொலன்னு ஜெல்லி மாதிரி இருக்கும். அதனால் அதில் இருக்கக்கூடிய அந்த சாறு மட்டும் படுற மாதிரி நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டாவே சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. அதே மாதிரி நம்ம எக்காரணத்தை கொண்டோ மேலிருந்து கீழே நம்ம வந்து அப்ளை பண்ணவே கூடாது. கீழேருந்து மேலாக தான் நம்ம வந்து அப்ளை பண்ணி விடவே செய்யணும். குறைஞ்சது நம்ம ஒரு பத்து நிமிஷமாவது நம்ம அப்படியே விட்டு வைக்கணும். டைம் இருந்தால் நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரமும் கூட அப்படியே விட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் சோப்பு போட்டோ அல்லது நார்மல் தண்ணி விட்டோ கழுவி எடுத்துக்கலாம். இப்போது இது மட்டும் செஞ்சால் போதாது. இதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு சூப்பரான எக்ஸசைஸ் இருக்குது. இது பார்த்திங்கன்னா கையை இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி ரெண்டு சைடும் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும். தொங்கி போயிருக்கக்கூடிய மார்பகங்கள் எல்லாம் திரும்பவும் பழைய நிலைமைக்கு வரணும் அப்படின்னா இந்த ரெண்டே ரெண்டு எக்ஸசைஸ் மட்டும் நம்ம இதை செஞ்சுக்கிட்டு பண்ணோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான ரிசல்ட் வரும் மூணு நாளுக்கே கிடைக்குங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் இதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷமாவது பண்ணணும். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.